சிம்பிளாக ஈஸியாக ஸ்வீட் கடை ஸ்டைலில் badhusha எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கு வந்து கால் கப் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், சுகர் போட்டு நல்லா பீட் பண்ணணும். இதுக்கப்புறமா ஒன்றரை கப் மைதா போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வந்துடணும். பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இதுக்கப்புறமா சின்ன சின்ன பால்ஸாக இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ஸ்வீட் கடை ஸ்டைலில் ஷேப் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அந்த பால்லேருந்து ஒரு இலை மாதிரி எடுத்து அதை வந்து மடிக்கணும், அவ்வளோதான். கடைசியாக அந்த எட்ஜஸை வந்து சீல் பண்ணிவிடுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். இது வந்து ரெண்டு மூணு தடவை ப்ராக்டிஸ் பண்ணாவே வந்து ஈஸியாக வந்துடும். அப்படி இல்லைன்னா அந்த பால்ஸை வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டன் பண்ணிவிட்டு அப்படி கூட நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். இப்போ நல்லா சூடான எண்ணெயில் போட்டு லோ ஃப்ளேமில் தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து மேலே வந்து கலர் இருக்கும், உள்ளேயும் வெந்திருக்கும். இல்லை அப்படின்னா ஹை ஃப்ளேமில் வந்து பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாக ப்ரௌன் ஆகிடும், டேஸ்ட் நல்லா இருக்காது. Sugar சிரப்புக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கப் சுகர், அரை கப் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு கம்பி பதம் வரணும். ஏலக்காய் பொடியும் சாஃப்ரான் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்படி வந்தோடனே badusha போட்டுட்டு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக ஜூஸியாக கிறிஸ்பியாக ரெடி ஆகிடும்.